ஹாய் மில்டர்ஸ், நம்ம தினசரி வாழ்க்கையில டிவிலையோ இல்ல செல்போன்லயோ அடிக்கடி ஒரு செய்தியை பார்க்கிறோம். காசா இஸ்ரேல் மோதல், மீண்டும் போர் நிறுத்த முறிவு, அப்பாவி மக்கள் உயிரிழப்புன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள ஒரு கேள்வி எழும். என்னடா இது திரும்ப திரும்ப இதே சண்டையா, இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சலிப்பு மாதிரி நீங்க நினைக்கலாம். ஆனா இந்த இந்த சண்டைக்கு பின்னாடி ஆயிரக்கணக்கான மக்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய கண்ணீர், அவங்களுடைய இழப்புகள் அடங்கியிருக்கு. இது வெறும் செய்தி இல்லைங்க, பல குடும்பங்களை சிதைக்கிற ஒரு வலி. இந்த சண்டையை ஏன் புரிஞ்சுக்கணும்னு சொல்றேன்னா, ஒரு மனிதனா நடந்ததை நம்ம தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான். இந்த சண்டை எங்க ஆரம்பிச்சது, வரலாற்று பின்னணி தான் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு வீட்டுல வசிச்சுட்டு இருக்கீங்க, பல தலைமுறையா உங்களுடைய தாத்தா பாட்டி அப்பா அம்மான்னு சொல்லிட்டு எல்லாரும் அங்கதான் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு வச்சுப்போம். திடீர்னு ஒருத்தர் வந்து இந்த வீடு எங்களுடையது, இதுதான் எங்களுடைய பூர்வீகம்னு சொல்றாருன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? உங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கும், கோபம் வரும். காசா இஸ்ரேல் சண்டையும் அப்படிதான். யூத மதத்தை சேர்ந்தவங்க இந்த இடம் எங்களுடைய பூர்வீக இடம், அங்கதான் நாங்க நாடு அமைப்போம்னு சொல்றாங்க. அதுக்காக சியோனிசம்னு சொல்லிட்டு ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சு உலகம் முழுக்க இருந்த யூதர்களை இந்த பகுதிக்கு கூட்டிட்டு வராங்க. ஆனா இந்த இடத்துல பலஸ்தீன மக்கள் பல நூறு வருஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தான் இது, அவங்களுக்கும் இதுதான் அவங்களுடைய தாய்மண். அப்ப யார் நிலங்கிறது தான் இங்க சண்டையை ஆரம்பிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இஸ்ரேல்னு ஒரு புது நாடு உருவான போதுதான் ஒரு பெரிய சண்டையா ஆரம்பிக்குது. ஆயிரக்கணக்கான பலஸ்தீனர்கள் அவங்க வீடுகளை விட்டு ஓட வேண்டியதா போச்சு. இதைத்தான் பலஸ்தீனர்கள் நக்ஃபா, அதாவது பேரழிவுன்னு சொல்றாங்க. ஒரு வீட்டை விட்டு வெளியேறதே ஒரு பெரிய பலி. இந்த நாட்டை இழக்கிறது எவ்வளவு பெரிய ஒரு வலியா இருக்கும் நீங்க நினைச்சு பாருங்க. ஒரு காசாவை ஒரு திறந்த வெளி சிறைன்னு சொல்லி சொல்றாங்க. என்ன திறந்த வெளி சிறைனா செவரு கம்பிலாம் வச்சிருப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. இப்ப காசான்னு ஒரு சின்ன பகுதியை எடுத்துக்குவோம். இது ஒரு கிட்டத்தட்ட நம்ம மதுரை மாவட்ட அளவு தான் இருக்கும்னு சொல்லி வச்சுக்கோங்க. ஆனா இங்க இருபது லட்சத்துக்கும் மேலான மக்கள் வாழ்றாங்க. இதுக்கு ஒரு பக்கம் இஸ்ரேல், இன்னொரு பக்கம் எகிப்து சொல்லிட்டு ரெண்டு நாடுகளுக்குடைய எல்லைகளுக்கு நடுவில் தான் காசான்னு சொல்லி அந்த ஒரு பகுதியை ஹமாஸ்ங்கிற ஒரு அமைப்பு ஆட்சி செய்யுது. இஸ்ரேல் இந்த Hamas அமைப்பை ஒரு தீவிரவாத அமைப்பா பாக்குது. அதனால காசாவுக்குள்ள போறதுக்கும் வெளியே வரதுக்கும் இஸ்ரேல் ரொம்பவே கண்டிப்பான விதிகளை வச்சிருக்கு. சாதாரணமா நம்ம ஊர்ல இருந்து சென்னைக்கு போறதுக்கு கூட நமக்கு எந்த ஒரு தடையும் கிடையாது. ஆனா காசாவில் உள்ள மக்கள் அத்தியாவசிய பொருட்களை கூட வெளி உலகத்துல இருந்து கொண்டு வர ரொம்பவே கஷ்டப்படணும். நோய்க்கு மருந்து மாத்திரை வாங்கணும்னாலும் படிக்க வெளியூர் போகணும்னாலும் ஒரு பெரிய போராட்டமே நடத்தணும். இதைத்தான் திறந்த வெளி சிறைன்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க ஒரு பெரிய ஜெயிலுக்குள்ள அடப்பட்ட மாதிரி வாழ்க்கை எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் அங்க மக்கள் வாழ்றாங்க. ஏன் இந்த சண்டை திரும்ப திரும்ப வருது? தற்போதைய காரணம் தான் என்ன? உங்ககிட்ட வீட்டை இழந்தவர் ஒருத்தவர் இருக்காரு. அவர் திரும்ப ரிட்டர்ன் வந்து உங்கள்ட்ட வந்து என்னோட இடத்த கொடுங்க, நீங்க எடுத்து அநியாயமா எடுத்துட்டீங்க, இந்த இடத்த கொடுங்கன்னு சொல்லி கேட்கறப்ப நீங்க தரமாட்டேன், இதெல்லாம் தர முடியாது, நீ போன்னு விரட்டுறீங்க. அப்ப அவருடைய கோபம் எப்படி இருக்கும்? அதே மாதிரிதான் காசாவில இருந்து இஸ்ரேல் மேல ராக்கெட்டுகள் பறக்குது. Hamas அமைப்பு இதை செய்யறாங்க. ஏன் எங்க எங்க மக்களை நாங்க காப்போம், தீவிரவாதத்தை ஒழிப்போம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் பதிலுக்கு ராக்கெட்டை ஏவுது. இது ஒரு சைக்கிள் மாதிரி ராக்கெட் தாக்குதல், பதில் தாக்குதல், உயிரிழப்புகள் சொல்ல, அப்புறம் கொஞ்ச நாள் அமைதி, அப்புறம் மீண்டும் அதே சண்டை. இந்த சண்டை நிக்காம போறதுக்கு முக்கிய காரணங்களே இதுதான். பதட்டமான எல்லைகள், பலஸ்தீனர்கள் வசிக்கக்கூடிய மேற்கு கரை பகுதியில இஸ்ரேல் குடியிருப்புகள் கட்டுறது, ஜெருசலம் நகரம் யாருக்கு சொந்தங்கிற கேள்வி, அப்புறம் அகதிகளா வெளியேறவங்களுடைய நிலைமை, இதெல்லாம் தீர்க்கப்படாம இருக்கக்கூடிய பிரச்சனைகளா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம ஒரு சண்டை நடக்கும்போது மக்கள் சாகுறாங்க. இது ஒரு தரப்பு கோபத்தை பழிவாங்குற எண்ணத்தை உண்டாக்குது. அப்புறம் அடுத்த சண்டை வெடிக்குது. இதுதான் இது வந்து பழிக்கு பழி நடக்கக்கூடிய ஒரு செயலாவே தான் இது பார்க்கவும் படுது. மக்களோட நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சு பாருங்க. காசாவில வாழ்றவங்களோட நிலைமை நினைச்சு பாருங்க. நம்ம ஊர்ல ஒரு கரண்ட் கட்டானா கூட எவ்வளவு கஷ்டப்படுறோம். அங்க பல நாட்கள் கரண்ட் இருக்காது, சுத்தமான குடிநீர் கிடையாது, ஆஸ்பத்திரிகள்ல போரால அழிஞ்சு போச்சு, குழந்தைகளுடைய ஸ்கூல்ல வெடி சத்தம் கேட்குது, அதனால குழந்தைகள் ஸ்கூலுக்கும் போறதும் கிடையாது. ஒரு அம்மா அப்பாவா நீங்க யோசிச்சு பாருங்க. உங்களுடைய குழந்தை பயந்து அழுகுறது, எப்ப குண்டு வெடிக்கும்னு தெரியாது, ஒரு பதட்டம், தூக்கமே வராது, சாப்பிட சாப்பாடு இருக்காது.
இப்படி ஒரு வாழ்க்கையை நம்ம நினைச்சு பார்க்கவே முடியாது இல்லையா? பல குழந்தைகளுக்கு இந்த போருடைய வடுக்கள் மனசுல ஆறாத காயமா இருக்கு. அவங்களுக்கு படிப்பு இல்ல, வேலை இல்ல, எதிர்காலம் இல்ல. இது வெறும் போர் இல்லைங்க, மனிதர்களை பாராப்படுத்துற ஒரு தொடர் கொடுமை. இந்த சண்டை எப்பதான் முடியும், எப்பதான் முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்வுகள், இதுக்கு தீர்வுகள் தான் என்ன? இந்த சண்டைக்கு ஒரே நாள்ல தீர்வு கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அது ரொம்ப ஆழமான சிக்கலான பிரச்சனை. ஆனா இந்த விஷயங்கள் நடந்தா இந்த சண்டை நிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். சமாதான பேச்சுவார்த்தைக்கு ரெண்டு தரப்புகளும் கோபத்தை விட்டுட்டு அமைதியா பேசி ஒரு முடிவுக்கு வரணும். ஆனா இஸ்ரேல் இதை கடைபிடிப்பாங்களான்னு தெரியாது. ஏன்னா அவங்க சமாதானம்னு சொல்லிட்டு முதல்ல அடிக்கிறது அவங்களா தான் இருக்கும். பலஸ்தீனர்களுக்கு தனி நாடு, இஸ்ரேலியர்களுக்கு பாதுகாப்பா இருந்து ஒரு தீர்வு இருக்கணும். உலகம் முழுக்க இதை தான் பரிந்துரைக்கிறாங்க. இது ஒரு சாத்தியமான அமைதி வரலாம். மனிதாபிமான உதவி, காசாவில் இருக்கிற மக்களுக்கு தேவையான சாப்பாடு, மருந்து, தண்ணி இதெல்லாம் தடையின்றி போய் சேர உதவி செய்யணும். சர்வதேச நாடுகள், அமெரிக்கா, ஐநா மாதிரி மாதிரி பெரிய நாடுகள், அமைப்புகள் இந்த சண்டையை நிறுத்த உண்மையிலேயே முயற்சி செய்யணும். வெறும் குப்பைகள் போல பொய்யான கண்டன அறிக்கையை விட்டா மட்டும் பத்தாது. இந்த சண்டையில யாருக்கும் உண்மையான வெற்றி இல்லைங்க. ரெண்டு பக்கமும் அப்பாவி மக்கள் தான் சாகுறாங்க, இழப்புகள் மட்டும்தான் மிச்சம். ஒரு நாள் இந்த பூமியில அமைதி பிறக்கும்னு சொல்லி நம்புவோம். பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ஒரு நிமிஷம் அவங்களுக்காக நம்ம நினைச்சு அவங்களுக்காக பிரார்த்தனை செய்வோம். இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் சொல்லுங்க. அந்த நடக்கக்கூடிய மக்களுக்காக நம்ம முடிஞ்ச அளவுக்கு பிரார்த்தனை செஞ்சுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.